வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையானது வரலாற்றில் ஒரு மோசமான சரிவை பதிவு செஞ்சிருக்கு. இது மேலும் தொடர்ந்து சரியுமா அப்படின்னா கண்டிப்பாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்பட்டது. மேற்கொண்டு இன்னைக்கு ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதற்கு மாறா தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் நூற்றி இருபதாம், பத்து கிராம் ஆயிரத்தி இரநூறுவா காணப்படுற விலை. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிலோ தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரே நாளில் கிராமுக்கு நூற்றி பதினாலு ரூபாயும் சவரனுக்கு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக இருபத்தி நான்கு கிலோ தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி முப்பத்தி ஏழாம், எட்டு கிராம் எண்பதாயிரத்து இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாயா காணப்படுற வேலையில பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து எழுநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான கடும் விலை சரிவுல காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிலோ தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு நூத்தி அஞ்சு ரூபாயும் சவரனுக்கு எட்நூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவுல காணப்படுற வேலையில ஒரு கிராம் இன்னைக்கு ஒன்பதாயிரத்து இரநூறாம், எட்டு கிராமோட விலை நம்மளுக்கு எழுபத்தி மூன்றாயிரத்து அறநூறா காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாயா காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலை நிலவரத்தை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைவு.